நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் வந்து நம்ம கண்மணி வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு பொய் சொன்னது வந்து யார் அப்படின்னு வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க ராமச்சந்திரன் கிட்ட. அப்புறம் சார் நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா கிளம்புமா, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குமா, எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் நீ வந்து நல்லா போராடுற குணம் கொண்டவமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சார், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா, எதுவும் ஒன்றா கால் பண்ணு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்தில் அங்கிட்டு மட்டும் மாறன் வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா போய் கேட்குறாங்க, என்ன தனியாக போய் நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தனியாக நிற்கக்கூடாதா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்காங்க. அதுக்கு வீரா வந்து சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் உன்னை மட்டும் தான் புரிஞ்சிக்கிறவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு கேட்குறாங்க. அது நீங்கள் பார்க்குற விதத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க, மாறன் சொல்கிறாங்க. என்னை எல்லாருமே மேக்ஸிமம் கெட்டவங்க தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ சில நேரத்தில் நல்லவனாக இருக்க, சில நேரத்தில் ரொம்ப கெட்டவனாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா நான் ரொம்ப கெட்டவனாகவே இருக்கேன், அதான் நல்லது. நல்லவன் வந்து எப்பயுமே போர் அடிச்சிருவான், கெட்டவன் தான் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது, அதனால் நான் கெட்டவனாகவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, நான் தான் கிளம்புறேன் இல்லை, உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து கேட்குறாங்க. ஏன் கவலை பண்ணணும், நீ தானே வீட்டுக்கு தானே போகிற, வேற எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை உனக்கு சோறெல்லாம் போட்டு கொடுத்தேன் நைட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீ சோறு போட்டு கொடுத்தியா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் இனிமேல் நைட்டு, சரி பரவாயில்ல நானே தானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன் பழகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நான் பார்த்து போயிட்டு வரேன், கடையில் போய் கடையில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து அவங்க எல்லாமே வீட்டுக்கு போயிடுறாங்க. கண்மணி வந்து அவங்க ரூமில் வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, யார் நம்மளை வந்து ரிப்போர்ட்டில் வந்து பொய்ன்னு சொன்னது, டாக்டர் நம்மகிட்ட வந்து மாசமாக இருக்கான்னு சொல்லி தானே டேப்லெட் எல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் இப்போ போய் செக் பண்ணதில் ரிப்போர்ட்டில் வந்து நெகட்டிவ்னு வந்திருக்கு, அப்போனா என்ன காரணமாக இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ போய் நம்ம செக் பண்ண ஹாஸ்பிட்டலில் வேறு வந்து பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்போனா உண்மை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம அந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ராகவன் வந்தார் வந்துடுறாங்க. ராகவன் வந்தோடனே, என்ன கண்மணி கவலையாக இருக்கியா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்கிறாங்க. சரி கண்மணி, உன்னோட ஃபேஸை பார்த்தாலே தெரியுது நீ வந்து டல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது, வா நம்ம போய் ஒரு காமெடியான ஒரு படம் பார்த்துட்டு வந்துடுமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைங்க எனக்கு படம் பார்க்குற மூடு இல்லை, நான் இப்போ கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி நீ வேணால் தனியாக இரு, அத்தைகிட்ட சொல்லிட்டு போகிறேன், உன்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, சரியா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம ராகவன் போயிடுறாங்க. அதுக்கடுத்து கண்மணி வந்து முடிவு எடுக்காங்க, இதை இதை இப்படியே விடக்கூடாது, உடனே போய் அந்த டாக்டர் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ஃபஸ்ட்டு அவங்க வந்து மாசமாக இருக்கான்னு ஒரு டாக்டர் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த டாக்டரை போய் பார்க்குறாங்க. போகிற இடத்துல வந்து அங்கே நர்ஸுகள்லாம் தடுக்கிறாங்க. அம்மா அம்மா அப்பாயின்மெண்ட் எல்லாம் வரக்கூடாது இருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்கள தள்ளி விட்டுட்டு விறுவிறுன்னு கோவத்தோட உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோடனே வாமா கண்மணி நீ தானா, வா உட்காரு உட்காரு டாக்டர் உட்கார சொல்கிறாங்க. டாக்டர் உண்மையை சொல்லுங்கள் டாக்டர், நான் மாசமாக இருக்கேனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, மாசமாக இருக்கேன்னு சொல்லி தானம்மா நீ ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி நீ வந்து இது எடுத்துக்கிட்டு இருக்க, டேப்லெட் எல்லாம் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கியா, வெயிட்டெல்லாம் செக் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கண்மணிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. டக்குன்னு பக்கத்தில் எனக்குள்ளே வந்து அந்த இது ஆப்ரேஷன் பண்ணுற கிட்டெல்லாம் இருக்குது. அதில் ஒரு கத்தி எடுத்து டக்குன்னு கழுத்தில் வச்சிடுறாங்க. இப்போ உண்மையை சொல்லுங்கள், நான் மாசமாக இருக்கேனா இல்லையா, ஏன் இப்படி பொய் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டினோடனே உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன் என்னை ஒன்றும் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து அடுத்து உண்மையை சொல்கிறாங்க. இல்லைம்மா அன்றைக்கி ஒருத்தன் வந்தான், வந்துட்டு உங்கள் பிள்ளையை வந்து நான் கொன்றுவேன், நான் சொல்கிற மாதிரி செய்யலைனா அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினான், அதனால தான் நான் பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஏன் டாக்டர் இப்படி பண்ணீங்க, நீங்கள் சொன்னதை கேட்டு நான் வந்து தற்கொலை வரைக்கும் போயிட்டேன், என் குடும்பமே பயங்கரமான வருத்தத்தில் போயிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், உண்மையை சொல்லுங்கள், யார் அவன், அவன் எதுக்காக செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவன் எதுக்காக செஞ்சான்னு தெரியலம்மா, ஆனால் அவனுக்கே தெரியாமல் அன்றைக்கி வந்து நான் அவனை ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ காட்டுறாங்க. ஃபோட்டோவை பார்த்தா அந்த ஆட்டோக்காரன், அதாவது அவங்க அண்ணன் அவர் ராஜேஷ் இருக்காங்களா, அவங்களோட ஃப்ரெண்டு ராஜேஷ்னு ஒருத்தன் தான் அவன் வந்து இந்த இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்கான். ராஜேஷ் அண்ணா ராஜேஷ் அண்ணா தான் இப்படி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு உடனே ராஜேஷ் அண்ணன் கால் பண்ணி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் கால் பண்ணுறாங்க. அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, என்னம்மா இங்கே தான் ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அர்ஜென்ட்டாக உங்களை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. எப்போம்மா பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே, இப்போ தான் இப்போ தான் பார்க்கணும், அந்த மார்க்கெட் பக்கத்தில் நான் வந்துடுவேன், நீங்களும் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் வர சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கண்மணி போயிடுறாங்க. கண்மணி போனோடனே கேள்வியாக கேட்குறாங்க, ஏண்ணே இப்படி பண்ணீங்க, நீங்களும் எங்கள் அண்ணன் அதுக்கடுத்து ராஜேஷ் மூணு பேர் வந்து அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க, நீங்கள் மூணு பேர் இருக்கிறத பார்த்து இந்த ஊரே வந்து பொறாமப்படுற அளவுக்கு நண்பர்களாக இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது கூட பிறந்த சாரி கூட பிறந்த தங்கச்சி மாதிரி என்னை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் தங்கச்சினா இப்படி தான் பண்ணியிருப்பீங்களா அண்ணா, ஏன்னா என்னோடய ரிப்போர்ட்டை பொய் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அதுக்கடுத்து நம்ம ராஜேஷ் வந்து அவர் ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கார். ஆமாம்மா நீ தான் சொன்னேல மூணு பேர் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு, நாங்கள் மூணு பேர் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுமா சரியா, அந்த நேரத்தில் உங்கள் அண்ணனுக்கும் ராஜேஷ்க்கும் ஆக்சிடெண்ட் ஆச்சுல, அப்போ வந்து நான் வந்து வெளியில் ஒரு சவாரிக்கு போயிட்டேன், என்னால் வர முடியல, நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே என்னென்னமோ ஆயிடுச்சு, ஒரு சவாரிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே என் கூட இருந்த ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும், அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், வந்து ராமச்சந்திரன் வீட்டிலேயே வந்து நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க வீட்டுக்கே மருமகளாக போகணும்னு முடிவு எடுத்திருப்ப, அதெல்லாம் நீ போகக்கூடாது, உன்னை கெடுக்கணும்னு சொல்லி தான் நான் டாக்டர்கிட்ட போய் இந்த ரிப்போர்ட்டெல்லாம் மாற்றி வைக்க சொன்னேன், அதுக்கடுத்து என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், ஆனால் கடைசி வரைக்கும் உன்னை வந்து அந்த வீட்டுக்கு போகிறத வந்து என்னால் நிப்பாட்டவே முடியலை, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன், அதுவும் காசு வாங்குறது கூட நான் வரல, என்னோடய ஃப்ரெண்டை தான் அனுப்பி வச்சேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த ராஜேஷ் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே இவ்வளோ பிளான் பண்ணும்போது நான் சும்மா இருப்பேனா, நான் அந்த வீட்டுக்கு ஒன்றும் வாழ போகலனே, அந்த குடும்பத்தை வந்து சிதைக்கிறதுக்கு தான் போயிருக்கேன், அந்த ராமச்சந்திரன் குடும்பத்தில் எல்லாத்தையும் அக்கக்கா பிரித்து எல்லாத்தையும் கதற விடணும், அதுக்காக தானே அந்த வீட்டுக்கே நான் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து வீட்டு கண்மணி கண்மணி குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வீரா அவங்க அம்மா அழுதுகிட்டே வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காங்க. சார் எங்கள் அண்ணன் ஆசை ஆசையாக வந்து வாங்கி வச்சுருந்த அந்த ஆட்டோ வந்து காணாமல் போயிடுச்சு சார், நான் இங்கே வந்த கேப்பில் யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்து போனால் போகுது, அண்ணனே இல்லை, அந்த ஆட்டோ வச்சு என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வீரா வந்து பேசாமல் இரு, அந்த ஆட்டோ தான் நமக்கு சோறு போட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.